ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் படுக்கிறதுக்காக ரூமுக்குள்ளே வராங்க. அப்போ தனா உட்காந்துருக்குறாங்க. வந்ததுமே கதிர் வந்து அவங்க கதவை மூடவும் உடனே வந்து தனா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க பார்த்தோம்னா அவங்க கதவை வந்து அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. இதை வந்து கதிர் பார்த்துட்டு இருக்கும்போதே கதிருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்டு. உடனே வந்து ஃபோனை வந்து அவங்க ஸ்பீக்கரில் போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சொல்லுடா அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ள இந்த நேரம் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறேன், என்ன நான் வந்து இடைஞ்சல் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இவன் வேற விவரம் தெரியாமல் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. இப்படி பேசுறதை கேட்டுட்டு தனா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து கட்டில் உட்காந்துக்கிட்டு கதிரையே முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு கொசு கடிக்குது போலுக்கு. உடனே வந்து அவங்க கொசு வந்து விரட்டிட்டு இருக்கவும் அப்போ வந்து கதிர் வந்து போய் கதவை மூடுறாவும் அப்போ தனா வந்து திரும்பவும் கதவை வந்து திறக்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ கதவை மூடிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து தனா வந்து கோவத்தோட கேட்கும் போது அப்போ கதிர் சொல்றாங்க, கதவை திறந்து கிடக்கிறனால கொசு வருதுல்ல, அதுக்காக தான் கதவை வந்து நான் மூடுனேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கதிர் வந்து பாய் எடுத்துட்டு அவங்க கீழே விரிச்சிட்டு அவங்க படுக்கிறாங்க. படுக்க போகும்போது லைட்டை வந்து ஆஃப் பண்றாங்க. உடனே தனா வந்து பதறி போய் லைட்டை ஃபோன் போடுறாங்க. எதுக்காக இப்படி லைட்டை போடுற, லைட்டை போட்டுட்டு இருந்தா தூக்கம் வராது அப்படின்னு கதிர் சொல்லவும், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டு வந்து இருக்கட்டும், நீ தூங்குனா தூங்கு, இல்லைன்னா உனக்கு தூக்கம் வரலன்னா ரூமை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனா வந்து இந்த மாதிரிக்கு கதிரை வந்து ரொம்பவே மோசமா அவங்க பேச ஆரம்பிக்கவும் கதிர் வந்து பாம்போல கீழே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து வேற ஒரு சிம் கார்டை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ ஜானகி வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்து மாயா கவனிக்கல. அப்போ கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணவும் கார்த்தியும் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. யார் பேசுறீங்க அப்படிங்கும்போது நான் தேவி பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. தேவியா, உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கும்போது, உங்களுக்கு வந்து என்ன தெரியாது, ஆனால் எனக்கு உங்களை நல்லாவே தெரியும், நீங்கள் கோச்சிங்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது நான் உங்களை பார்த்துருக்கிறேன், எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தேவி சொல்கிறாங்க, உங்ககிட்ட வந்து நான் கோச்சிங்காக நான் வரணும்னு நினச்சேன், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வேலை விஷயமா டெல்லிக்கு வந்து மாற்றினால நானும் டெல்லிக்கு போயிட்டேன். இப்போ தான் நான் வந்து இங்கே உள்ளூருக்கு வந்தேன், அதான் உங்களை உடனே சந்திக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அப்படியா, நீங்கள் இப்படி பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு கூட உங்கள் வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே மாதிரிக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நானும் உங்களை பார்க்கறதுக்கு ஆவலோடு இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, நம்ம நாளைக்கு சந்திக்கலாம், நான் ஒரு இடத்த சொல்கிறேன், அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க, நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடவும் அப்போ ஜானகி வராங்க. நீ யாருக்கிட்ட பேசுன மாயா, அதுவும் குரலை மாற்றி பேரையும் வேற பேரை சொல்லி பேசுகிறேன் அப்படிங்கும்போது நான் கார்த்திக் தான் ஃபோன் பண்ண பெரியமா அப்படிங்கிறாங்க. எதுக்காக நீ இப்போ கார்த்திக்கு ஃபோன் பண்ண அப்படிங்கும்போது, எப்படியாவது தனா வாழ்க்கையை சரி பண்ண வேண்டாமா, அதுக்காக தான் நான் கார்த்திகிட்ட வந்து வேற ஒரு பொண்ணு மாதிரிக்கு ஃபோன் பண்ணினேன், நாளைக்கு எப்படி அவன் என்னை சந்திக்கிறதுக்காக வருவான், அப்படி வரும்போது அவனுக்கு தெரியாமையே ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணணும், அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு நான் ஒரு ட்ராமாவை போட்டிருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே ஜானகி சொல்கிறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, நான் எனக்கு வேண்டான்னு சொல்லி தோணுது, நீ ரிஸ்க் எடுக்கிறேன்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, அப்படி நம்ம வந்து அந்த ஃபோன் வந்து டெலீட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம தனவை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் அவன் வேற எதுலையாவது வச்சிருந்தோம்னா என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு ஜானகி கேட்கும்போது நம்ம அதையும் தெரிஞ்சுக்கிட்டு டெலீட் பண்ணிடலாம், அப்படி மட்டும் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம பெரியப்பா கிட்ட வந்து உண்மையை சொல்லுவோம், அப்போ கண்டிப்பாக பெரியப்பாவும் இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, அவனாலையும் எதுவும் செய்ய முடியாது. அதுப்போ வந்து தனமும் வந்து கார்த்தி பத்தி உண்மையை தெரிஞ்சதுமே கார்த்தியை வெறுக்க ஆரம்பிச்சிருவா, கதிரோட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவா பெரியம்மா அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாயா, நீ தனத்துக்காக எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிற, எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது என்ன பெரியம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, தனா மட்டும் தான் உங்க பொண்ணா, நான் உங்க பொண்ணு இல்லையே அப்படிங்கும்போது நீ என் பொண்ணு தாண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி சொல்றாங்க, இந்த தனா போனதுக்கு அப்புறமா வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பா இருந்த மாதிரி இருந்தது, இப்ப தேவின்னு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கிறா, இது போதும், இவளை வச்சு நம்ம சேதர வேண்டியது அப்படின்னு கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே கதிர் வந்து எந்திரிச்சு வராங்க. அப்ப பார்வதி அங்க இருக்கவும் எனக்கு ஒரு காஃபி தாங்க அப்படிங்கிறாங்க. இதை வந்து கேட்டதுமே பார்வதி வந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா, இவர் இப்ப ஆபீஸ் வேலைக்கு கிளம்பி போக போறாரு, இவர் காப்பி குடிச்சுக்கிட்டு உடனே கிளம்பி போக போறாரு, எப்படியும் குடிச்சுக்கிட்டு காப்பியை குடிச்சுக்கிட்டு நீ தண்டமா தானே அந்த வீட்டை சுத்தி சுத்தி வரப்போற, அப்புறமா எதுக்கு உனக்கு காஃபி கட்டிட்டு இருக்கிற, இங்க பாரு இந்த மாதிரி கேட்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி முகத்துல அடிச்ச மாதிரிக்கு பேசிட்டு போகவும்
கதிர் வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. இதெல்லாம் ஜானகி பார்த்துட்டு ஓடி வராங்க. கதிர், உனக்கு காஃபி தானடா வேணும், நான் போட்டு எடுத்துட்டு வரேன், அவள் பேசுனதெல்லாம் நினச்சி நீ கஷ்டப்படாத அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. பத்மா தான் கொண்டு கொடுக்கவும் அப்போ அந்த இடத்துக்கு வந்து கதிர் வராங்க. கதிரை பார்த்ததுமே ரகுராம் வந்து காஃபியை குடிக்காம அப்படியே வச்சுட்டு அவங்க எந்திக்கிறாங்க. அப்போ பத்மா கேட்குறாங்க, என்னன்னா காஃபியை குடிக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது எனக்கு காஃபியை வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட உங்க ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க. அப்போ பத்மா வந்து கதிரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாம் ஒன்னாலதான்டா, உன்னை யாருங்க வர சொன்னா பாரு, உன்னை பார்த்ததுமே அண்ணன் காஃபி குடிக்காம ரூமுக்குள்ள போயிட்டா இருப்பாரு, இது எல்லாத்துக்கண்ணும் நீயும் அவன் மாயாவும் தான் பிரச்சனைக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு பத்மா போட்டு திட்ட ஆரம்பிச்சிடவும் கதிர் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க.
அப்போ ரகுராம் வந்து குடிக்காம போன அந்த காஃபியை எடுத்துட்டு நேராக ரகுராம் ரூமுக்கு போகிறாங்க. மாமா இந்தாங்க அந்த காஃபியை குடிங்க, என் மேலே கோவம் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது உன் முகத்தையும் முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா உன் கையால் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கையில் வச்சிருந்த காஃபியை வந்து அவங்க கீழே தட்டி விட்டுருந்தாங்க. இதனால வந்து சோகத்தோட கதிர் வரவும் இது வந்து மாயா பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து மாயா வந்து கதிர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. கதிர் என்னை மன்னிச்சிரு கதிர் அப்படிங்கும்போது என்ன எதுக்காக மன்னிப்பு கேட்குற அப்படிங்கிறாங்க. நான் வந்து தனாவை காப்பாற்றணும்னு சொல்லி நினைச்சேன், ஆனால் நான் சுயநலமாக இருந்துட்டேன், உன்னை பற்றி கொஞ்சம் கூட நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், பாரு எல்லாருமே போனா போட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கான நான் தானே, நான் என்னமோ அந்த முடிவெடுத்து தப்புன்னு எனக்கு இப்போதான் வந்து தோணுது அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா ஜானகி வந்து காஃபி எடுத்துக்கொண்டு கதிர்கிட்ட கொடுக்குறாங்க.
அதை கதிர் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து புவனேஸ்வரி கோயிலில் இருந்துட்டு இருக்கிறாங்க. பசுபதி மகாலிங்கம் எல்லாருமே இருக்குமோ அப்போ வந்து எப்படியா அந்த குடும்பத்தை பழி வாங்கணுமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அந்த வாராங்க பற்றியா அவங்க ரெண்டு பேரும் வச்சு தான் நான் பழி வாங்க போகிறேன் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா சிவராமனும் அவங்க ஒய்ஃப் பார்வதி தான் வராங்க. அப்போ வந்து கோயிலுக்காக அவங்க கார்த்திகை தீபத்துக்கு ரூபா கொடுக்கறதுக்காக வராங்க. அண்ணன் உங்ககிட்ட ரூபா கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் இதை பார்த்ததுமே புவனேஸ்வரி வந்து மகாலிங்கம் கேட்குறாங்க, உங்களோட திட்டம் தான் என்னது அப்படிங்கும்போது புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க சிவராமனும் பார்வதி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. என்ன சிவராமா, உங்கள் அண்ணனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அடுத்தது உனக்கு தான் கிடைச்சிருக்கணும், ஆனால் என்னன்னா உங்கள் அண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க, என்னது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பேசவும் இதை கேட்டதுமே பார்வதி கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிவராமன் சொல்றாங்க, எங்க குடும்பத்துல வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவராமன் வந்து அவங்களை திட்டி விட்டுருந்தாங்க. ஆனா அடுத்து பார்த்தோம்னா பார்வதி வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு
வந்ததுமே எல்லாரையும் கூப்பிடவும் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்வதிட்ட கேட்கும்போது நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவ என்ன இவ்வளோ கோவத்தோட பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாம் இந்த எங்கள் வீட்டில் இந்த வீட்டில் வந்து எனக்கும் சரி என் புருஷனுக்கும் சரி மரியாதையே கிடையாது, அதனால நான் ஒரு முடிவு எடுத்துக்கிறேன், எங்களுடைய பங்கு வந்து சொத்தை வந்து பிரித்து கொடுத்துருங்க, நாங்கள் வந்து சொத்தை தனியாக வாங்கிட்டு நாங்கள் போயிருந்தோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராமும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி தான் இந்த சீரியல் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்னன்னு சொல்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.